அன்னை மொழியாம் முன்னைக்கும் முன்னை முகிழ்த்தனருங்கனியாம் என்றும் இளமை மாறாத மூவாத சாவாத கன்னித் தமிழுக்கு என் முதல் வணக்கம். பாவேந்தர் பாரதிதாசனாரின் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணாக்கருக்கு தமிழகம் தழுவிய அளவிலான பேச்சு போட்டியினை நடத்துகின்ற பாரதிதாசன் பயிற்சி குடில் அகாடமிக்கும் இளைஞர்களின் வெற்றி பயணம் அமைப்பினருக்கும் எனது அடுத்தடுத்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். இந்த பேச்சு போட்டியிலேயே இந்த கலைமகள் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதிதாசன் ஒரு புரட்சி கவிஞர். ஏன்? ஏனெனில் பாட்டுக்கு வேந்தன் பாவேந்தன், அவன் பாரதிதாசன் என்னும் வேந்தன். தம்பி எட்டுக்கு ஏடு எழில் கொளிக்கும், அவன் எழுத்துக்கு எழுத்து தமிழ் மணக்கும் என்று பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பாட வைத்ததனால் பாரதிதாசன் ஒரு புரட்சி கவிஞர் தான். ஓடப்பர் ஆயிருக்கும் உலகப்பர் ஒரு நாள் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உதயப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவர் உணரப்பாணி என்று உழைக்கும் பாட்டாளி மக்களுக்காய் புரட்சிகரமான பாட்டு எழுதியதனால் பாரதிதாசன் ஒரு புரட்சி கவிஞர் தான். சித்திரை சோலைகளை உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே உங்கள் வேரினிலே என்று சித்திரை சோலைகளின் அழகில் கூட உழைக்கும் தொழிலாளர் உழைப்பை கண்டதால் பாரதிதாசன் ஒரு புரட்சி கவிஞர் தான். சங்கே முழங்கு சங்கே முழங்கு எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே பொங்கு தமிழருக்கு கிண்ணில் விளைத்தா கிண்ணல் விளைத்தால் சங்காரம் நிசம் என்று சங்கே முழங்கு என்று தமிழ் சங்கெடுத்து ஊதி தமிழரை உசப்பியதால் பாரதிதாசன் ஒரு புரட்சி கவிஞர் தான். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காற்று பகையிட ஏறிய சுவையும் நனி நனு நனி பசு பொழியும் பாலும் தென்னை நழுகிய குளிர்ல நீரும் இனிய என்பேன் என்னுயிர் என்னும் கண்டீர். செந்நெல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானியம் தன்னிகர் தானியம் மூதுரை காட்டீரோடு மிளகின் சாறும் நன்மருஞ்செய்கிழங்கு காணில் நாவில் இனிதிடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உணர்வும் உணர்வை உயிர் உயிரை வளர்ப்பது தமிழே என்று உணவும் உணர்வும் அறிவும் தெளிவும் தமிழே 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 என்று வாழ்ந்து காட்டிய பாரதிதாசன் ஒரு புரட்சி கவிஞர் தான். செந்தமிழ் செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே என்று என் பேச்சும் மூச்சும் தமிழால், தன் உடல் உயிர் அணுக்கள் ஒவ்வொன்றையும் தமிழால் நிரப்பிய பாரதிதாசன் ஒரு புரட்சி கவிஞர் தான். கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே, குகைவாழ் ஒரு புலியே குகைவாழ் ஒரு புலியே உயர்குணமேவிய தமிழா, வலியோர் சிலர் எளியோர் தம்மை வயதே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நினை நிலையா மெனும் நினைவா, உலகாள உனது தாய்மிகு உயிரடைவதால் வதவாதனி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. ஐயா, இதுவரையிலும் தாங்க ஐயா படிச்சிருக்கேன். இதுவரையிலும் தான்ப்பா படிச்சிருக்கேன்.